உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான திருவிழா நல்வாழ்த்துக்களை இருக்கின்ற அனைத்து அருள் பணியாளர்கள் சார்பாக மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ளுகின்றேன். நாவும் அமைதியை பறைசாற்றிடுமே என்ற ஒரு அழகான ஒரு மையக்கருவிலே நாம் இன்று சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்று ஒரு நாள் டாக்டர் ராபர்ட் ஓப்பன் ஹெய்மர் என்ற விஞ்ஞானியினுடைய தலைமையிலே, அவருடைய மேற்பார்வையிலே உலகினுடைய முதல் அணுகுண்டு தயாரிக்கப்பட்டது. அது மனிதரிடமிருந்து வரும் ஒரே ஒரு கட்டளைக்காக அது காத்திருந்தது. இந்த நிலையிலே அமெரிக்க நாடாளுமன்றம் கூட்டப்பட்டது. விஞ்ஞானி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே உரையாற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். இந்த அணுகுண்டினுடைய தன்மை பற்றியும் அதனுடைய பாதிப்புகளை பற்றியும் அவர் அந்த நாடாளுமன்றத்திலே மிக விளக்கமாக அவர் எடுத்து கூறினார். இந்த நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருந்த அனைவருமே இந்த அணுகுண்டினுடைய இந்த சந்தேகங்களை பற்றி அவர்கள் கேள்விகளாக அவர்கள் எழுப்பினார்கள். இந்த விஞ்ஞானியும் அவருடைய கேள்விகளுக்கு மிக மிக பொறுமையாக பதிலை சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த நாடாளுமன்றத்திலே அமர்ந்த ஒருவர் அவர் கேட்டார், இந்த அணுகுண்டு வெடித்தால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை விளக்கி சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், இந்த அழிவு தரக்கூடிய இந்த ஆயுதத்தை தடுக்கக்கூடிய உண்மையான பாதுகாப்பு ஏதாவது இருக்குதா அல்லது இருக்க முடியுமா என்று அங்கே இருக்கின்றவர் கேட்கின்ற பொழுது இந்த விஞ்ஞானி நிதானமாக அவர் பதில் சொல்லுகின்றார். அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அதுதான் அமைதி, சமாதானம் என்று பதில் சொன்னார். அன்புக்குரியவர்களே, சில நாட்கள் கழிந்தவுடன் அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி லிட்டில் பாய் என்ற ஒரு அணுகுண்டை ஹிரோசிமா மீது அது போட்டது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பேட்மேன் என்ற ஒரு அணுகுண்டை நாகசாகி மீது போட்டது. மனிதாபிமானமற்ற முறையில் வீசியது. நமக்கு தெரியும் அது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தியது என்று. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஜப்பான் மன்னர் ஹிரோஹிட்டா வானொலி மூலம் அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர் உரையாடினார். அப்பொழுது அவர் சொன்னார், நேரமும் விதியும் நமக்கு எதிராக இருக்கின்றன. அதனால் எந்த தோல்வியை நம்மால் சகித்து கொள்ள முடியாதோ அதை சகித்து கொண்டு அமைதிக்கு வழிவிடுவோம் என்று அவர் கூறினார். அன்புக்குரியவர்களே, உலக போர் முடிவுக்கு வந்தது. இந்த ஒரு அணுகுண்டானது தயாரிக்கப்பட்டது. இந்த அணுகுண்டு இந்த இரண்டு நகரங்களின் மீது வீசப்பட்டது. ஏராளமான மக்கள் அங்கே கொல்லப்பட்டான கொல்லப்பட்டனர். அந்த பொருட்கள் கூட எரிந்து நாசமாகியது. கடைசியாக அமைதிதான் அந்த போருக்கு முற்றுப்புள்ளி, அமைதிதான் இந்த அணுகுண்டுக்கு மாற்று வழி என்று அங்கு ஒரு மாற்று வழி சொல்லப்பட்டது. அன்புக்குரியவர்களே, எனவே ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நம்முடைய நாவு அமைதியாக இருக்க வேண்டும். நமது நாவு அமைதி காக்க வேண்டும். நம்முடைய நாவு மென்மையான வார்த்தைகளை உதிக்க வேண்டும். அது உதித்தால் மட்டும்தான் அது அங்கே பிரச்சனைகள் தவிர்க்க முடியும். அங்கே பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்தை நாம் பார்த்தோம் என்றால், இன்றைய சூழலிலே இன்றைய உலக நாடுகளுக்கிடையே பார்த்தோம் என்றால் யார் வல்லரசு என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா சொல்லுகிறது நான் தான் வல்லரசு, பிரிட்டன் சொல்லுகிறது நான் தான் வல்லரசு, ரஷ்யா சொல்லுகிறது நான் தான் வல்லரசு. எனவே ஒவ்வொரு நாடுகளும் தான் வல்லரசு என்பதை நிலைநாட்டுவதற்காக மற்ற நாடுகளுக்கிடையே போர்களை மூட்டிக் கொண்டு இருக்கிறது, மற்ற நாடுகளை வம்புக்கு இழுத்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களிலே, நாம் தொலைக்காட்சியிலே, நாம் யூடியூப் சேனலிலே நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறத்திலே ஒவ்வொரு நாட்டுகளுக்குள்ளாவே அங்கே உள்நாட்டு போர்கள் பல நாடுகளில் நடந்து கொண்டு இருக்கிறது பல ஆண்டுகளாக. குறிப்பாக நம்முடைய பாலஸ்தீனத்தை எடுத்துக்கொண்டால் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக உள்நாட்டு போர்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது விட ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கே கண்டிப்பாக பல கட்சிகள் இருக்கும். அந்த ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் அங்கே கண்டிப்பாக பகை, உட்பகை இருந்து கொண்டுதான் இருக்கும். நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், இவற்றின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி சண்டை போட்டு மக்கள் எப்பொழுதும் சண்டை போட்டு கொண்டே இருக்க வேண்டும். அமைதியில்லா சூழலை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அதிலே அவர்கள் குளிகாய்ந்து தங்களுடைய ஆட்சி கட்டிலே அவர்கள் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். மக்கள் எப்பொழுதுமே சண்டை போட்டு கொண்டே இருக்க வேண்டும்.
இது ஒரு புறம் இருக்க, நம்முடைய வீட்டிலே பார்த்தோம் என்றால் அண்டை வீட்டிலே நாம் சண்டை, நம்முடைய சொந்த அண்ணன் தம்பிக்குள்ளாகவே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே பிரச்சனை, மாமனார் மாமியாருக்குள்ளே பிரச்சனை. நாம் எதையும் விட்டு கொடுப்பதற்கு இல்லை என்றால் ஒரு வார்த்தை நாம் தாழ்ந்து போவதற்கு நாம் தயாராக இல்லை, யாருமே நாம் தயாராக இல்லை அன்புக்குரியவர்களே. எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் இந்த அழகான ஒரு சிந்தனை நமக்கு தரப்பட்டு இருக்கிறது. நாவும் அமைதியை பறைசாற்றிடுமே. நம்முடைய இந்த நாவை நாம் அமைதியாக வைத்திருந்தால் இந்த நாவை கொண்டு நாம் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நாட்டிலே நாம் அமைதியை கட்டி காக்க முடியும், அமைதியை பறைசாற்ற முடியும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு தரப்பட்டு இருக்கிறது. எப்படி இந்த உலகத்திலே இந்த அமைதியற்ற ஒரு சூழல் ஏற்பட்டது என்று பார்த்தால், எப்பொழுது போட்டி ஏற்பட்டதோ, எப்பொழுது இந்த பொறாமை தோன்றியதோ, எப்பொழுது ஆணவம் இந்த உலகத்தில் நுழைந்ததோ, அப்பொழுது அமைதி குலைந்தது. அப்பொழுதுதான் இரத்தம் சிந்துதலும் பழி வாங்குதலும் இனப்போரும் இயல்பாகவே தோன்றியது. அதற்கு சிறிய உதாரணம் நம்முடைய பழைய ஏற்பாட்டிலே காயின் ஆபேல் இரண்டு பேரும் அண்ணன் தம்பிதான், இரண்டு பேரும் உடன் பிறந்த சகோதரர்கள். ஆனால் அவள் இறைவனுக்கு காணிக்கை கொண்டு வருகின்ற அந்த ஒரு நல்ல காரியத்திலே ஏற்பட்ட ஒரு போட்டியிலே, பொறாமையிலே அவன் உடன் பிறந்த ஒரு சகோதரனை அழிப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை பாருங்கள், உடன் பிறந்த சகோதரனை அவன் போட்டி பொறாமை காரணத்தினால் அவன் பழி வாங்குகின்ற அந்த எண்ணத்தை அங்கே உருவாக்குகின்றது. எனவே எப்பொழுது இந்த போட்டியும் பொறாமையும் அங்கே இந்த உலகத்திலே நுழைந்ததோ அது முதல் அமைதி சீர்குலைய ஆரம்பிக்கிறது. அன்புக்குரியவர்களே, எனவே இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நாம் எப்படி அமைதியை ஏற்படுத்துவது, எப்படி நாம் அமைதியை கட்டி எழுப்புவது என்று நாம் பார்ப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். முதன் முதலாக இன்றைய நாம் ஆசி வழங்குவதற்கு அழைக்கப்பட்டு இருக்கிற இன்றைய முதல் வாசகர் அழகாக நமக்கு வாசிக்க கேட்டோம். நாம் ஆசியும் அமைதியும் கடவுள் நமக்கு கொடையாக வழங்கி இருக்கின்றார். அந்த ஆசியும் அமைதியும் இறைவன் நமக்கு தந்த ஒரு கொடை. இதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கின்றார். அதை மலைப்பொழிவிலே பார்த்திருக்கிறோம். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி நம்முடைய நற்செய்தி முழுவதும் அமைதியை நாம் பார்க்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் அவர் உயிர்த்தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களை பார்த்தவர் முதல் முதலில் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு அமைதி உண்டாகுக. அவர் முதலில் சொன்ன வார்த்தை, அவர் சீடர்களுக்கு தோன்றிய பொழுதெல்லாம் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்றுதான் வாழ்த்தினார். எனவே அன்புக்குரியவர்களே, எனவே கடவுள் நம்முடைய மக்களுக்கு அவர் கொடுத்த ஆசீர்வாதம், அந்த ஆசியையும் அவர் அமைதியையும் கொடையாக தந்தார். அதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு அவர் அமைதியை ஆசீர்வாதமாக நமக்கு தந்திருக்கின்றார். அவர் உயிர்த்தெழுந்த பின்பும் நமக்கு அதே அமைதியை ஆசீர்வாதமாக நமக்கு கொடையாக தந்து அவர் சென்றார். எனவே அதே போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழுகின்ற மக்களுக்கு அதே ஆசீர்வாதத்தை, அதே அமைதியை நாம் கொடையாக கொடுப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். எனவே தான் நம்முடைய வீடுகளிலே நடைபெறுகின்ற முக்கியமான நிகழ்விலே நாம் ஆசீரை கொடுப்பதற்கு அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். அது நம்முடைய நம்முடைய முதல் திருவிருந்தாக இருக்கலாம், திருமண நிகழ்வாக இருக்கலாம். மிக மிக முக்கியமான நிகழ்வுகளிலே நாம் என்ன செய்கின்றோம்? என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க பிள்ளைங்க? பெற்றோர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போவாங்க. வருஷத்துல முதல் நாள் ஸ்கூலுக்கு போகும்போது ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போவாங்க. அப்படிதானே? இன்னைக்கு இப்படி ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போறாங்களா? கொடுக்குறாங்களா? கொடுக்க இல்லையா? எத்தனை பேர் நியூ இயர் அன்னைக்கு ஆசீர்வாதம் கொடுத்தீங்க? இதில் சொல்லுங்க பார்ப்போம். நியூ இயர் அன்னைக்கு ஒன்னாம் தேதி அப்படிதானே? எத்தனை பேர் உங்க பிள்ளைகளை ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க, நீ நல்லா இருக்கணும்னு? ஆ, லைட்டா கை தூக்குங்க பார்ப்போம். ஆ, பத்தியாளா? Very good. ஒன்று ரெண்டு பேர் மட்டும் தான் கை தூக்குறாங்க, பரவாயில்ல. ஒரு சோறு அப்படிதானே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க, பரவாயில்ல. அப்போ நாமளே கொடுக்கல. ஆனா அந்த புத்தாண்டு திருப்பலில அந்த வாசகங்கள்லாம் ஆசீர்வாதத்தை பற்றி தான் நமக்கு வாசி கேட்டோம், அப்படிதானே? அப்ப நாம என்ன செய்திருக்கணும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பங்களுக்கு நாம் ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். ஆசீர்வாதத்தை பெற்றால் கண்டிப்பாக அதோட எது வரும்? அமைதி வருமா வராதா? ஆசீர்வாதம் கிடைச்சா அமைதி வருமா வராதா? அம்மா ஆசீர்வதிச்சாங்கன்னு நம்ம நிம்மதியோட போமா போக மாட்டோமா? இப்போ நம் உங்களுக்கு தெரியும், அம்மா திட்டி விட்டாங்கன்னா பிள்ளை எப்படி போவோம்? அம்மா திட்டி போட்டாங்களே போவோம். ஆசீர்வாதம் கிடைச்சுன்னா ஒரு மன நிம்ம நிறைவு இருக்குமா இருக்காதா? இருக்கும், அப்படிதானே? அப்ப அந்த ஆசீர்வாதத்தை நாம் கொடுப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? வீட்டுல சண்டை வந்தாச்சுன்னா அடுத்த வீட்டுல சண்டை வந்தா என்ன சொல்லுவோம்? நீ நல்லா இருன்னு சொல்லுவோமா? என்ன சொல்லுவீங்க? மொத்தம் வார்த்தை என்ன சொல்லுவீங்க? நீ நாசமா போகணும் தான் சொல்லுவோம். நீ நல்லா இருன்னு எத்தனை பேர் சொல்லுவோம்? நீ சண்டையா மோசமா இருந்தாலும் நல்லா இருன்னு எத்தனை பேர் சொல்றோம்? எனவே கடவுள் என்ன சொல்லுகிறார்? வாழ்த்து சொல்லுங்கள், ஆசீர்வாதத்தை கொடுங்கள், எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது நம்முடைய வார்த்தை, நாம் பிறருக்கு அமைதி, நம்முடைய நாவு என்ன சொல்ல வேண்டும்? பிறருக்கு ஆசியை, அமைதியை கொடுக்கின்ற வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகர் நமக்கு அழகாக நமக்கு சொல்லுகின்றது. இரண்டாவதாக நமக்கு இன்றைய இரண்டாவது வாசகம் சொல்லுகின்றது, பழி வாங்குதல் கூடாது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அமையிருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இது நம்மோடு இரண்டர பின்னி பிணைந்த ஒரு காரியம், பழி வாங்குதல். சிலவங்க உடனே பழி வாங்கிடுவாங்க, சிலவங்க ஒரு ஆண்டு, அஞ்சு ஆண்டு, பத்து ஆண்டு, இருபத்தஞ்சு ஆண்டு கழிச்சாலும் என்ன செய்வாங்க? அன்னைக்கு எனக்கு மனசுல இருக்கு அப்படிதானே, நம்ம என்ன செய்வோம்? பழி வாங்குவோம். அல்ல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? தீமைக்கு தீமை செய்யாதீர்கள், பழிக்கு பழி வாங்காதீர்கள், நன்மையை தீமையால் வெல்லுங்கள். அப்படிதானே? தீமை செய்யாம அதை நன்மையால் வெல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு ஆள் உங்களை தீமை செய்தால் நீங்கள் அதற்கு பதிலாக நன்மை செய்து அதை நீங்கள் வெல்லுங்கள் என்று சொல்லுகிறார். நம்மள செய்ய முடியுமா? நம்ம செய்யணும். அது கஷ்டம். ஆனால் செய்து பாருங்கள், அதனுடைய பலன் வித்தியாசமாக இருக்கும். அதைத்தான் நம் ஆண்டவர் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் அப்போ அவ்வாறு செய்கின்ற பொழுது அங்கே அமைதி நிலைநாட்டுகின்றோம். நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியால் அங்கே நிரம்பி வழிகிறது. எனவே நாம் எப்பொழுதுமே பிறரை பழி வாங்க நினைக்க கூடாது. தீமை செய்தார்களா, நல்லா இருக்கட்டும், அதான் சொல்லு, அது கடவுள் பார்த்துக் கொள்வார். அவங்க தீமை செய்தால் அது கடவுள் பார்த்து, அது நம்முடைய கையில் இல்லை. எல்லாரும் கடவுளுடைய படைப்புகள், அது கடவுள் பார்த்துக் கொள்வார். நாம் எல்லாரும் மனிதர்கள், உடன்பிறப்புகள். எனவே நாம் முடிந்தவரை எல்லாருக்கும் நன்மை மட்டுமே செய்வோம். அவர்கள் தீமை செய்தாலும் நாம் நன்மை செய்து அதன் வழியாக அவர்கள் மனம் திரும்புவதற்கு நாம் வாய்ப்பை கொடுப்போம் என்று அங்கே சொல்லப்படுகிறது. எனவே நாம் நன்மையால் தீமையை வெல்லுகின்ற மனிதர்களாக நாம் வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்னிப்பு கொடுக்க வேண்டும். அதாவது நாம் வரலாற்றிலே பல மனிதர்களை பார்க்கிறோம். மன்னிப்பு என்று எளிதாக சொல்லலாம், ஆனால் அது மிக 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 கடினமான ஒரு காரியம் மன்னிப்பு என்பது. அதாவது நமக்கு வரலாற்றில் ஏராளமான மனிதர்கள் பார்த்திருக்கிறோம், புனிதர்கள், மாமனிதர்கள். கிரகாம் ஸ்டெயின் பார்த்திருக்கிறோம். அவர் அவருடைய பிள்ளைகள் எரிக்க எரித்த வாகனத்தில் எரித்து கொல்லப்பட்டார்கள். அவருடைய மனைவி அந்த எரித்தவர்களை மன்னித்தார். அது மிக மிக கடினமான ஒரு காரியம். நம்முடைய மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலுல வாசிக்கின்றோம். நீ ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது யாராவது உன்மீது உனக்கு மனத்தாங்கல் இருந்தால் கூட நீ காணிக்கையை வைத்து விட்டு அவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்தி விட்டு பின்னர் ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செலுத்து என்று சொல்லுகின்றார். பாருங்கள், நம்ம ஆலயத்திற்கு வர வேண்டும் என்றால் கூட, நாம் இறைவனை வழிபட வேண்டும் என்றால் கூட, நாம் இறைவனுக்கு ஆலயத்தில் வந்து காணிக்கை செலுத்த வேண்டும் என்றால் கூட, நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய உடன்பிறப்புகளோடு நாம் அமைதியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஒப்புரவு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். பின்னர் வந்து நீங்கள் வழி வழிபாடு செலுத்துங்கள், பின்னர் வந்து நீங்கள் ஆலயத்திலே நீங்கள் இறைவனோடு ஐக்கியமாகுங்கள் என்று சொல்லுகின்றார். எனவே அதற்கு மன்னிப்பு, நாம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். நாம் பிறர் மீது அல்ல, பிறர் யாராவது நம் மீது மனத்தாங்கல் இருந்தால் கூட என்று சொல்லப்படுகிறது அன்புக்குரியவர்களே. எனவே நாம் மன்னிக்கின்ற பொழுது நாம் நாவால் பிறரை நாம் அங்கே அமைதியை உருவாக்குகின்றவர்களாக நாம் மாற்றம் அடைகின்றோம். நான்காவது சமாதானம் அல்லது உரையாடல் என்று சொல்லுகின்றோம். நாம் லூக்கா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அதாவது அங்கே ஒரு நிகழ்வு சொல்லப்படுகிறது. நாம் எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் நாம் திட்டமிட்டு செல்ல வேண்டும். ஒருவேளை நான் பட நாம் போருக்கு போகிறோம், நாம் பத்தாயிரம் படைவீரர்களை கொண்டு போகிறோம், அங்கு இருபதாயிரம் படைவீரர் வருகிறார்கள். போருக்கு போனா வின்னாவமா தோத்து போமா? இங்க பத்தாயிரம் இருக்கிறாங்க, இருபதாயிரம் இருக்கிறாங்க. போருக்கு போனா தோத்துருவோமா, பாஸ் ஆயிருவோமா? இங்க பத்தாயிரம் பேர், அங்க இருபதனாயிரம் பேர். பாஸ் ஆயிரலாமா? தோத்துருவோம். அப்ப என்ன செய்யணும்? காலில் போய் விழுந்துடணும், அப்படிதானே? அப்ப என்ன செய்ய வேண்டும்? போருக்கு முன்பே சமாதானம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விவிலியம் சொல்லுகிறது. அப்ப அதை உணர்ந்து ஆராய மாட்டாரா என்று சொல்லப்படுகிறது. எனவே நீ உடன்பாடு செய்து கொள். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலே சொல்லப்படுகிறது. நீ நீதிமன்றத்திற்கு யாராவது வழக்கு தொடர்க்க விரும்பினால் நீ அதன் முன்பாக அவரோடு உடன்பாடு செய்து கொள். அப்பொழுது நேரம் வீணாகாது, பொருள் வீணாகாது, உன்னுடைய பிரச்சனை ஏற்படாது, பகைமை ஏற்படாது, அங்கே அமைதி உருவாகும், சமாதானம் உருவாகும் என்று மத்தேயு நற்செய்தி சொல்லுகிறது அன்புக்குரியவர்களே. எனவே உரையாடல், அந்த உரையாடல் என்பது அங்கே அமைதியை ஏற்படுத்துகிறது அன்புக்குரியவர்களே. எனவே நாம் உரையாடலை நாம் மேற்கொள்ளுகின்றோமா? அது குடும்பமாக இருந்தாலும் சரி, அது சமுதாயமாக இருந்தாலும் சரி, அன்பியமாக இருந்தாலும் சரி, நாடுகளாக இருந்தாலும் சரி, என்று உரையாடல் அங்கே இல்லை. ஐந்தாவதாக கடைசியாக அமைதி என்பது, இறைவன் சொல்லுகின்ற அமைதி என்பது நீதியில் வருகின்ற ஒரு அமைதியை அவர் சொல்லுகின்றார். இந்த அமைதி அது அடக்கு முறையிலே வருகின்ற அமைதி அல்ல, அடங்கி போகின்ற அமைதி அல்ல, சமரசத்தினால் வருகின்ற அமைதி அல்ல, நீதியினால் வருகின்ற அமைதியை சொல்லுகின்றார். நீதிக்கான போராட்டத்திலே வருகின்ற அமைதியை பற்றி அவர் சொல்லுகின்றார். இதைத்தான் அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்று மத்தேயு நற்செய்தி ஐந்து ஒன்பதிலே வாசிக்கின்றோம். அதே வேளையிலே ஐந்து பத்தில் அவர் சொல்லுகின்றார், நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் நீதிக்கான போராட்டத்திலே அமைதியை ஏற்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் சமுதாயத்திலே அங்கு ஏற்றத்தாழ்வுகள், பகைமைகள், போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை அகற்றுவதற்கான அந்த சூழ்நிலையிலே நாம் அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். எனவே இந்த ஐந்து நிலைகளிலே நாம் அமைதி ஏற்படுத்த வேண்டும். இதைத்தான் தூய பவுல் கொலோசியருக்கு எழுதிய கடிதம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்திலே சொல்லுகின்றார். நீங்கள் அமைதியை நாடுகின்ற மக்களாக இருக்க முயலுங்கள், கிறிஸ்து அருளும் அமைதி உங்களை நெரு நெறிப்படுத்துவதாக. நாம் எப்பொழுது அமைதியை நிலைநாட்டுகின்ற மக்களாக நாம் இருக்கின்றோமோ அப்பொழுது கிறிஸ்து அருளும் அமைதி உங்களோடு இருப்பதாக. அப்ப நாம் எப்பொழுது அமைதி நிலைநாட்டுகின்றோமோ அப்பொழுது கிறிஸ்து நமக்கு அமைதியை தருவார். இல்லை என்றால் நாம் அமைதியாக இருக்க முடியாது என்று தூய பவுல் சொல்லுகின்றார். இதைத்தான் நம்முடைய முன்னாள் மேனாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் சொல்லுகின்றார். உலகில் அமைதி நிலவ வேண்டும் என்று நான் கடவுளை வேண்டுகிறேன். சண்டைக்கு மதங்களை காரணமாக பயன்படுத்தக்கூடாது. எல்லாரும் ஒன்றிணைந்து வன்முறை இல்லாத உலகை உருவாக்க வேண்டும். அமைதிதான் உலகை ஆள வேண்டும் என்று சொல்லுகின்றார். எனவே அமைதி இந்த உலகை ஆள வேண்டும். அது மயான அமைதி அல்ல, நீதியில் மலர்கின்ற அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் அமைதியின் தூதுவர்களாக அவனி அவனியை அலங்கரிக்க நாம் இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். அதற்கான வரத்தை இந்த திருப்பலியிலே தொடர்ந்து இறைஞ்சுவோம். ஆமென்.